ஏழை செய்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்ல, அந்த மனசுலாம் இவங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் நிறைய இது செய்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் ஆயிரம் குழந்தைகளுக்கு, அதுவும் ஏழை குழந்தைகளுக்கு தீபாவளி டைம் அவங்க மட்டும் கொண்டாடாமல் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல உள்ளம் படைச்ச இந்த குடும்பம் வருஷம் வருஷம் ஆயிரம் பேர்த்துக்கு ட்ரெஸ்ஸு, ஆயிரம் பேர்த்துக்கு பட்டாசு அப்படின்னு வாங்கி கொடுத்து நீங்களும் கொண்டாடுங்க அப்படிங்கிறத ரொம்ப மனப்பூர்வமாக அவங்க வந்து அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பணம் இருக்கிற எல்லாருமே உதவி செஞ்சிட மாட்டாங்க. அந்த மனசு இருக்கிறவங்க மட்டும்தான் செய்வாங்க. அந்த மனசு இவங்களுக்கு இருக்குது, அதனால செய்கிறாங்க. சின்ன வயசில் அடுத்தவங்க போடுற வெடியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நம்மளாலே வெடி வாங்க முடியாது, அவளுக்குள்ள ஏழ்மை. ஆனால் இவங்க வெடியை வாங்கி தான் நானே தீபாவளி கொண்டாடி இருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடணும், உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே நான் போட்டிருக்கேன். இவ்வளோ நல்லது பண்ணுறவங்க பேர் சொல்லாமல் போனால் தப்பாயிரும்ல. அவங்க வந்து டாக்டர் ரமேஷ் அண்ட் ராஜேஸ்வரி. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க எங்கள் ஊரில். அவங்களோட அப்பா வந்து சுயம்ராஜ், அவங்க வந்து விவசாயம் பார்க்காங்க. அவங்களோட இன்னொரு பையன் வந்து ரமேஷ், அவங்க வந்து மெடிக்கல் வச்சுருக்காங்க. அதனால் வருஷம் வருஷம் அவங்க நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னும் பண்ணுவாங்க எத்தனை வருஷம் ஆனாலும்.